தலைவா ரெக்கார்ட் ஆகும். யாராவது கோஷம் பண்ணுங்க, இல்லைன்னா இது பண்ணுங்க, வெற்றி கழகத்துன்னு சொல்லுங்க. மாதிரி ஓகே தலைவா.
நாங்கள் அண்ணா நகர் மேற்கு பகுதியிலேருந்து வரோம். அண்ணா நகர் மேற்கு பகுதி தலைவர் அண்ணன் ஜே பிரபு அவர்கள் தலைமையில் வந்திருக்கோம். மத்திய சென்னை மாவட்ட ஆஃபீஸில் இன்னைக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் பூக்கடை குமார் சார்பாக கொடியேற்ற நிகழ்ச்சி நடந்தது. அதுக்காக நாங்கள் பங்கு பெற வந்திருக்கோம். எங்களோட வட்ட தலைவரோட காரில் நாங்கள் இப்போ கொடி பகுதி தலைவர் வந்து கொடி ஏற்றிருக்காரு. இந்த விழாவை நாங்கள் வந்து சீர மகிழ்ச்சியாக கொண்ட நாங்கள் பங்கேற்று நாங்கள் சிறப்பாக முடிச்சிருக்கோம்.
தலைவர் வந்து
இல்லை, இப்போ எல்லா எல்லாருமே இப்போ தளபதி ஒன்ஸ் அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லா எல்லா நம்ம தமிழ்நாட்டில் எல்லா எல்லா பகுதியிலும் எல்லா இடத்துலையும் வந்து அவங்கவுங்க இடத்துல இனிஷியலாக அவங்க பகுதியில் நம்ம கொடி ஏற்றிட்டாங்க. இப்போ பொது இடத்துல சில இடத்துல நம்ம ஏற்றினா முறையாக பர்மிஷனோட நம்ம ஏற்ற சொல்லியிருக்காரு தளபதி. அதனால எல்லாம் முறையாக நம்ம போலீஸ் ஸ்டேஷன் பர்மிஷனோட பார்த்து நம்ம வெயிட் வாங்கி அவங்க ஒன் பை ஒன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த பர்மிஷன் கேட்கும்போது முறையாக உங்களுக்கு கொடுத்துட்றாங்களா, தடை பண்றாங்களா?
இல்லை, சில வந்து நம்ம பர்மிஷன் கேட்கும் போது சில இடத்துல வந்து பார்க்குறாங்க. நம்ம நம்ம காட்டுற பிளேஸ் பார்த்துட்டு அவங்க முறையாக அவங்க சில சில ப்ராசஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம பர்மிஷன் கொடுக்குறாங்க. அதுதான் ப்ராசஸ் சொல்லிட்டு
நீங்க வந்து ஒரு கட்சியின் தலைவர் ஆரம்பிச்சார் போய் நிற்கும்போது உங்களுக்கான அங்கீகாரம் அந்த இடத்துல கிடைக்குதா?
அங்கீகாரம் கூட ரெகனைஸ் பண்றாங்க. தளபதி நம்ம தளபதினாலே அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச தெரிஞ்ச முகம் தான். அதனால நம்ம அது அது நம்மளுக்கு வந்து குறையா இல்லை. தளபதி மூலியமா எங்களுக்கு எல்லா எல்லா இடத்துலையும் ரெகனைஸ் பண்றாங்க.
இதுல வந்து மக்கள் நல பணிகள் என்னென்ன வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க கரண்ட்ல?
நாங்க வந்து இதுக்கு இது இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடிலேருந்து நம்ம தளபதி விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும் போதுலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம், பயிலகம், குருதியகம் சொல்லிட்டு மூணு எல்லா எல்லா ஸ்கீம்ஸும் இருக்கு. அதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஆல்ரெடி பண்ணிருக்கும் போது இப்போதான் நம்ம தளபதி வந்து அது கட்சியா மாத்திருக்காரு. நம்ம இதுலேயும் இப்போ தொடர்ந்து நம்ம இப்போ ஆரம்ப கட்சி அனௌன்ஸ் பண்ணலேருந்து இது வரைக்கும் நம்ம தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சியும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பள்ளி குழந்தைங்கிட்ட பார்த்தீங்கன்னா plus one plus two ninth டென்த்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போதை அப்படின்ற ஒரு விஷயமா போய் சேர்ந்துது. அவங்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வு அந்த மாதிரி ஏதாவது நடத்தாங்க?
நாங்கள் விழுப்புரம், அதாவது நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம அந்த எங்களோட பகுதி ஏரியாவில் நாங்கள் விழிப்புணர்வு மாதிரி நம்ம பிரச்சாரம் மாதிரி நாங்களே நாங்களே பேரணியாக போவோம். இது மாதிரி மது இல்லாத நம்ம தமிழ்நாடை உருவாக்கணும் தான் தளபதியோட முக்கியமான ஒரு ஒரு கொள்கையும் கூட. ஆனால் அவர் தளபதியை அனௌன்ஸ் பண்ணுவார் அது கூடிய சீக்கிரத்தில் மாநாட்டில். அதுக்காக தான் நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லாருமே, ஆனால் எங்கள் சார்பாகவும் பகுதி தலைவர் சார்பாகவும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் பேரணியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் யாருமே தாய் தந்தையை கவனிச்சு இல்லை, கொண்டு போய் ஆசிரமா அங்கன்னு விட்டுறாங்க. தளபதி பார்த்தீங்கன்னா கொடியேற்றும் போது அவங்க தாய் தந்தை முன்னிறுத்தி தான் பண்ணாரு. நீங்க வந்து அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்றீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து நம்ம பொது வாழ்க்கையில வந்தால் கூட நம்மளோட பேரண்ட்ஸையும் சரி வீட்லையும் சரி எல்லாருமே எல்லாருமே பார்த்துக்கணும் தான் தளபதி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் குடும்பம் தான் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம கட்சி பணிகளை கவனிக்கணும் தளபதியே சொல்லியிருக்காரு. அப்படின்றப்போ நாங்கள் எல்லாருமே நாங்களும் அதே தான் ஃபாலோ பண்ணோம். நம்ம ஃபர்ஸ்ட் குடும்பம், அப்புறம் தான் நம்ம பொது அரசியலையும் நம்ம பண்ணுவோம். ஆனால் தளபதிக்காக நம்ம எல்லாருமே கூட இருந்து நம்ம பண்ணுறதுனால ஃபேமிலி வந்து நம்ம சப்போர்ட் பண்ணாமல் இல்லை, நம்ம ஃபேமிலி எல்லாமே கூட சேர்ந்து பார்த்துக்கிறாங்க. ஃபேமிலியை நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணி நம்ம அமுச்சு வைக்கிறாங்க. இல்லை நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வேணுன்றப்போ நம்ம தளபதி மூலியமாக தான் அது நடக்கணும். அதனால நாங்கள் எல்லாருமே வந்து வீட்டில் சப்போர்ட் பண்ணி தான் நம்மள எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, குழந்தைங்க வந்து பெரிய பெண்கள் வந்து பா- பாலியல் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய இடத்துல நடக்குது. நீங்க வந்து அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அது